சொல்வதை கேளுமா. நம்முடைய நாட்டிலே ஏதோ ஒரு மூலையில் ஏதாவது கூலி வேலை செஞ்சாகிலும் நம்முடைய குழந்தைகளை பசியை தீர்க்கலாம். நம் பசியை தீர்த்து கொள்ளலாமா?
இங்க பாருங்க அத்தான், அழுது கொண்டிருக்கும் எனக்கு நீங்கள் என்னதான் ஆறுதல் வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
வேண்டாமா, நான் சொல்வதை கேளு, போக வேண்டாம்.
என் பிள்ளைகளை அழைச்சுக்கிட்டு என்னுடைய அண்ணன் வீடு நான் செல்லத்தான் போகின்றேன்.
தங்கா, எத்தனை முறை எடுத்துரைத்தோம், என் வார்த்தையை கேளாமல் நம்முடைய 7 பிள்ளைகளோடு அண்ணன் வீடு செல்கிறது என்று கூறுகின்றாயே, என்ன செய்வது? உடைய விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாராலும் முடியாது. பலமுறை எடுத்து கூறியும் அண்ணன் வீடு செல்கிறேன் என்று கூறுகின்றாயே, உடைய அண்ணன் தான் உன்னோடு பிறந்தவர், உடைய அண்ணியுமா? வேண்டாமா, நான் சொல்வதை கேளம்மா.
அத்தான், இங்க பாருங்க, என் அண்ணியை பற்றி நீங்கள் தவறாக பேச வேண்டாம். என் அண்ணி யார்? என் தாய்க்கு சமமானவர். என் அண்ணி எப்பொழுதும் என்னை குறைவாக பார்க்கவே மாட்டார். நான் சென்று வரேங்க.
இத்தனை முறை எடுத்துரைத்தும் அண்ணன் வீடம் சென்றே தீர்வு என்று கூறுகின்றாய். சரிம்மா, இப்போதே உங்களை நான் வழி அனுப்பி அனுப்புகிறேன். என் செல்வங்களே, என் செல்வங்களே, நல்ல தங்கா,
அப்பா
என் செல்வங்களே,
அப்பா
உங்களை வழி அனுப்பி வைக்கின்ற நேரத்திலே எதிரே ஆகாத சகனமெல்லாம் வருகின்றது.
நேரத்திலே
என்னது?
அதை பார்க்கும் போது என் மனமானது வெடிக்கின்றது, என் மனமானது துடிக்கின்றது. நல்லத்தங்கா, உடைய அண்ணன் வீடு செய்தது என்று கூறும் பொழுது உன்னை என்னுடைய பிள்ளைகளை வழி அனுப்பி வைக்கும் போது எதிர் ஆகாத சகனமெல்லாம் எதிரே வருகின்றது. நல்லத்தங்கா, சகுனம் அதோ பாரா மனம் தடை செய்யுதே வீணா.
அப்பா
சகுனம் அத பாராய் மனம் தடை செய்யுதே நேரா.
சகுனம் அதோ பாரா மனம் தடை செய்யுதே வீணா. சஞ்சலமை கொல்ல போல சத்தமுடன் வார்த்தை கேளு.
சகுனம் அத பாராய் மனம் தடை செய்யுதே நேரா.
அதோ பாரா உன்னை பிள்ளைகளை வழி அனுப்பி வைக்கும் பொழுது எதிரே ஆகாத சகனமா வருகிறது. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் ஏறும், என் பிள்ளைகளுக்கு ஆபத்து ஏற்படும்.
ஐயோ அப்பா
வேண்டாமா, சொல்வதை கேளும்மா.
பாருங்க, உங்களுக்கு மனப்பதட்டம் வேண்டாம்.
அப்பா அழ வேண்டாம் அப்பா.
உங்களை வழிக்குட்டி அனுப்பும் பொழுது என் கண்ணெதிரில் ஆகாத சகுனம் எல்லாம் வருகின்றது.
உண்மைதானம்மா,
உன்னுடைய அண்ணன் மீது செல்ல வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்துவிடும் என்று உரைக்கின்றாயே. இங்க பாருங்க அத்தான், சகுனா இது தானா, மனம் தடை செய்வதும் ஏனோ?
உண்மைதானம்மா. ஐயோ
சகுனம் இது தானா, மனம் தடை செய்யுது ஏனோ?
சகுனா இது தானா, மனம் தடை செய்வதும் ஏனோ? சஞ்சலமே கொள்ள வேண்டாம், சாந்தமாக சென்று வரேன். சகுனா
இது தானா, மனம் தடை செய்யுது ஏனோ?
தங்கா, எந்த சகுனம் வந்தாலும் அண்ணன் வீடு சென்றே தீருவன் என்று கூறுகின்றாயே, என் வார்த்தையை நீ கேட்க மாட்டேங்கின்றாயே. நல்ல தங்கா, வேந்தன் சொல்ல கேளோ, நீ விஷனோ கொள்வாய் பாரோ.
எனது
வேந்தன் சொல்ல கேளும், இங்கு வேண்டாம் பிடிவாதம்.
வேந்தன் சொல்ல கேளோ, இங்கு வேண்டா பிடிவாதம். மன்னன் வார்த்தை கேளும் நீயும் அங்கையரும் கூறுகின்றேன்.
சகுனம் அத பாராய், மனம் தடை செய்யுது நேராய்.
அதோ பாராய். நல்ல தங்கா, இத்தனை முறை எடுத்துரைத்தோம், என் வார்த்தையை கேளாமல் அண்ணன் வீடு சென்றே தீருவேன் என்று கூறுகின்றாயே.
அத்தான், இங்க பாருங்க,
ஆகாத சகுனத்தெல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்று என் மனம் வஞ்சுகிறதம்மா.
இங்க பாருங்க, நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, நமக்கு எப்பேற்பட்ட ஒரு துன்பங்களும் வராதுங்க. அத்தான், நம்மளை படைத்த அந்த ஈசன் இருக்கின்றார். நமக்கு எப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்கள் வந்தாலும், நமக்கு எப்பேற்பட்ட ஒரு துன்பங்கள் வந்தாலும் நமக்கு உறுதுணையாக அவர் இருப்பாருங்க.
நல்ல தங்கா,
அத்தான், ஈசை விதியாலே எல்லாம் நடக்கும் புவி மேலே.
வேதன் விதியாடி எல்லாம் நடக்கும் புவி மேலே.
சஞ்சலமே கொள்ள வேண்டாம், சாந்தமாக சென்று வரு. சகுனா இது தானா, மனம் தடை செய்வதும் ஏனோ?
நல்ல தங்கா, இத்தனை முறை எடுத்துரைத்தோம், அண்ணன் வீடு சென்றே தீருவேன் என்று கூறுகின்றாயே. ஆனால் முடிவால் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கூறுகின்றேன் அம்மா. நல்ல தங்கா, உன்னை அண்ணன் வீடு செல்லு, உனக்கு அங்க நல்ல வரவேற்பு கிடைத்தால் என் முகத்தில் விழிக்க வேண்டும். உனக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை என்றால் என் முகத்தில் விழிக்க கூடாது.
இல்லை என்றால் ஐயோ அத்தா,
ஐயோ அப்பா,
அட நான் பெற்ற செல்வங்களே, உன்னுடைய தந்தை கூறினாரே அவ்வார்த்தையை செவி கொடுத்து கேட்டீர்களா?
அம்மா
நல்ல தங்கா, உன்னுடைய அண்ணன் வீடு செல்கின்றாய், உன்னை நல்ல வழியில் உபசரித்தால் என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய முகத்தை விடல் விழிக்க விடாது என்று சொல்லிவிட்டு செல்கின்றாரே. என் செல்வங்களா, நான் எதற்காகப்பா என்னுடைய அண்ணன் வீடு போகிறேன்?
அம்மா,
உங்களுடைய பசி போக்குவதற்காகத்தான் என் செல்லுங்களா.
ஆமாம்மா.
இந்த தாயுடன் வாருங்கள் செல்லுங்களா.
அம்மா,
வேகமாய் நடந்து வாரும் என் மக்களா, வெயில் அதிகமாய் ஆகுது.
ஐயோ நடக்க முடியலம்மா.
வேகமாய் நடந்து வாரும் என் மக்களா, வெயில் அதிகமாய் ஆகுது. நாகப்பண்ண செயலக்குபடியாகி சொதிக்கலாம் மக்களா.
அம்மா
என்னுடன் வாருங்கள். ஐயா, இன்னும் கொஞ்சம் தூரம் என்னுடன் வாருங்கள், எங்க நிற்காமலே மக்களா.
கொஞ்ச தூரமா. ஐயோ அம்மா கொஞ்ச தூரமா.
இன்னும் கொஞ்சம் தூரம் என்னுடன் வாருங்கள், எங்கோடு இருக்காமலே மக்களா.
இன்னும் கொஞ்சம் தூரம் என்னுடன் வாருங்கள், எங்கும் நிற்காமலே மக்களா. மாமன் வீடு சென்று உங்கள் பசியாரி அடித்திரியலாம் மக்களா. அட நான் பெற்ற செல்வங்களா.
மாமா வீடா? அம்மா மாமா வீடம்மா. அம்மா பசி எடுக்குதும்மா. மாமா வீடு எங்கம்மா இருக்குது?
ராஜா, இன்னும் கொஞ்சம் தூரம் தப்ப உன்னுடைய மாமன் வீடு சென்று விட்டால் உங்களுடைய பசியெல்லாம் தீர்ந்து விடும்.
அம்மா ஐயோ அம்மா பசி எடுக்குதும்மா.
எனது ராஜா,
அம்மா அம்மா பசிக்குதே. அம்மா பசிக்குதே.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
பசிக்குதே அம்மா பசிக்குதே. பசிக்குதே என்ன அம்மானே சாதமாகியும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே பிடி சாதமாகிலும் இல்லையா.
பசிக்குதே என்ன அம்மானே பிடி சாதமாகியும் இல்லையா? பசிக்குதே
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
ஐயோ, அட நான் பெற்ற செல்வங்களா?
அம்மா நடக்க முடியலம்மா, பசி எடுக்குதும்மா.
அம்மா, இந்த கானகத்துல என்னென்ன நடக்க முடியலம்மா, எனக்கு பசி மயக்கமாக இருக்கின்றது. பிடித்தாதர் தான் எங்களுக்கு கொடுங்கம்மா, எங்களுடைய பசியை நாங்க போக்கிக்கிறேன்னு சொல்றீங்களே ராஜா, உங்களுடைய பசியை நான் எப்படி நான் தீர்க்க போறேன்?
அம்மா
பசித்த மக்களா,
பசித்த மக்களா,
பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்கள், பழுத்த கனிகளை பறித்து தருகிறேன்.
பழுத்த கனியா? ஐயோ அம்மா,
மக்களா, அருமை மக்களா,
மக்களா, அருமை மக்களா,
பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்கள், பழுத்த கனிகளை பறித்து தருகிறேன். மக்களா, அருமை மக்களா. ராஜா,
அம்மா நடக்க முடியலம்மா.
ஐயோ
அம்மா கை கால்லாம் சோறுதும்மா. அம்மா அம்மா சோறுதே, கை கால் சோறுதே,
ஐயோ ராஜா,
சோறுதே, கை கால் சோறுதே,
சோறுதே, கை கால் சோறுதே, சோறுதே என்ன அம்மனே நம்ம சொந்த பாகியம் இல்லையா?
சோறுதே நம்மனி ஒரு சொந்தமாகிலும் இல்லையா?
சோறுதே என்ன நம்மனே நம்ம சொந்த பாகியம் இல்லையா?
சோறுதே,
சோறுதே கை கால் சோறுதே.
கை கால் சோறுதே.
ஐயோ
அம்மா நடக்க முடியலம்மா. இந்த கல்லுல முள்ளு எங்க மாட்டு மறைங்க
ஐயோ ராஜா, நானும் சேகரா.
அம்மா.
அம்மா, இந்த கானகத்துல எங்களால நடக்க முடியலம்மா. இந்த கல்லுல முள்ளுலையும் எங்களால நடந்து நடந்து எங்களுடைய கால் கரெல்லாம் சேர்ந்து போகுதும்மா. எங்களை எங்கம்மா அழைச்சுக்கிட்டு போற? குடிக்கிறதுக்கு தண்ணியா இருந்தா குடின்னு கேக்குறீங்களப்பா. என் தாய் வீட்டுக்கு வழி தெரியாம இந்த கானகத்துல உங்களை இழுத்தடிக்கிறேன்னு சொல்ல, உங்களுடைய பசியோ உங்களுடைய தாகத்தை நான் எப்படி நான் போக்க போறேன் ராஜா?
அம்மா அம்மா
தவித்த மக்களா,
அம்மா நடக்க முடியலம்மா.
தவித்த மக்களை தாங்கி கொள்ளுங்கள், தாண்டி ஈவனம் தாவி கழிக்கலாம்.
மக்களா அருமை மக்களா,
மக்களா அருமை மக்களா.
தவித்த மக்களை தாண்டி தொல்லைகள் தாண்டி ஜீவனம் தாவி கழிக்கலாம். மக்களா அருமை மக்களா.